தேங்காய் மிட்டாய் செய்வது எப்படி? முதல்ல தேங்காயை ரெண்டு காயை சுரண்டி வச்சுக்கணும். 1.5 கிலோ சர்க்கரை எடுத்து வச்சுக்கணும். தண்ணி இதில் 2 டம்ளர் அளந்து ஊற்றி வச்சுக்கணும். இதில் ஊற்றிக்கணும். இது கொதிச்சதுக்கப்புறம் சர்க்கரை போடணும். தண்ணி கொதிக்குது. இப்போ சர்க்கரை போட்டுக்குவோம். சர்க்கரை கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் காய வைக்க வேணும். பாகு கொதிச்சிட்ருக்குது. கம்பி பதம் எப்படி பார்க்குறதுனா அது இப்படி விட்டு விட்டு வரணும். இது விடாமல் வருது. விட்டு விட்டு வரும்போது இப்படி தண்ணி ஊற்றி தண்ணியில் இப்படி பாகை போட்டோம்னா இது ஒன்று சேர்ந்து இப்படி உருண்டையாக வரணும். உருண்டையாக வந்த வாட்டி தேங்காய் போட்டு கிளறிக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் போட்டு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் வெந்தோடனே இறக்கி தட்டில் எண்ணெய் தடவி ஊற்றிக்கலாம். தேங்காய் மிட்டாய்க்கு ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு வேணும்னா பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டு கிளறிக்கலாம். தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்குது 2 தட்டில். கிளறினத தட்டில் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. ஒரு லெவல் பண்ணிக்கலாம். ஈஞ்ச உடனே கட் பண்ணிடலாம். இப்போ ஈஞ்சிருச்சு, கீற்று போட்டுக்கலாம்.
இஞ்சி இந்த பீஸ் ரெடி. சுவையான தேங்காய் மிட்டாய் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.